தள்ளு பாரு, கிரவுண்டுக்குள்ள போயிட்டீங்க பாரு. பையன் பையன் அந்த ஓரத்து கூட கொண்டு போங்க. அப்படியே பையன் பையன் கிரவுண்டுக்குள்ள கொண்டு போயிட்டீங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையத்துடைய மாநில சட்ட ஆலோசகரும் காளையர் மற்றும் காளையருடைய சட்ட காவலர் மதுரை மாநகரின் உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் எஸ் நிரஞ்சன் குமார் அவரது கிரேட் காளி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆலங்குளம் ராம் நினைவாக ஐநூத்தி ஒன்று, ஆனையூர் ராம் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வீரபாண்டி மண்ணின் மைந்தர் நவநீதன் சேர்ந்த நினைவாக பனங்காடி ஸ்ரீ அம்மன் அருள் எஸ் கே செல்வம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
மாடக்குளம் முத்து பிரதீப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை ஒருத்தாக்கி
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் வீரபாண்டி தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையத்தினுடைய கௌரவ தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு அப்பா நவநீதன் சேர்வை அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையம் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில சட்ட ஆலோசகரோ காளையர் மற்றும் காளையர்களுடைய சட்ட காவலர் மதுரை மாநகரின் உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் எஸ் நிரஞ்சன் குமார் அவர்கள் காளி காலை குரு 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 வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அந்த காலை அடங்கிய ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி கூழவால் துணையோடு
சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவா நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆணையூர் jallikattu நண்பர்கள் கருப்பசாமி குழு வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா வழங்க இருக்கின்ற பரிசுத்தவன் எட்டு பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்பா.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா,
இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட பொருளாளர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளருமான யா புதுப்பட்டியுடைய விழா குழுவினருமான சிறுத்தைக்கணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு மாட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிப்பதற்கு ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டார்.
சத்தமில்ல ஆட்டம்.
வீறு உடைந்து இயங்க வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்பாலை பாலா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில சட்ட ஆலோசகர், காளைகள் மற்றும் காளைகளுடைய சட்ட காவலர், மதுரை மாநகரின் உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் எஸ் நிரஞ்சன் குமார் அவரது கிரேட் காளி காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூழவால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்கள்னா ஒரு அன்பான வேண்டுகோள், இங்க வாழை எவ்வளவு நாள் சாட்டிக்கலாம், வெட்டியோ சுண்டி எழுந்துடக்கூடாது.
தம்பி வாழ சுண்ட கூடாதுயா, வாழ இழுவையா ஸ்கேட்டிங் போக கூடாது தம்பி, ஸ்கேட்டிங் போக கூடாது தம்பி, இழுவையா போ, ஸ்கேட்டிங் சல சலன்னு போக கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையத்தில் மாநில சட்ட ஆலோசகர்
காலையில் எங்களுடைய
சட்ட காவலன் மதுரை மாநகரின் உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர்
அருமை அண்ணன் நிரஞ்சன் குமார் அவரது கிரேட் காளி காளை
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் சம்பகுளம் நாச்சி முத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வாழ குருநாதர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது jallikattu.
ஆட விட்டு ரசிப்பது நான் வடம் மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ராமநினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் ஸ்ரீ முகேஷ் உரிமையாளர் செல்வம் கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் jallikattu நண்பர்கள் கருப்பசாமி குழு வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மாவட்ட முத்து பிரதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரபாண்டியினுடைய மண்ணின் மைந்தர் அருமையப்பா நவநீதன் சேர்வை நினைவாக
பனங்காடி ஸ்ரீ அம்மன் அருள் எஸ் கே செல்வம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட பொறுப்பாளரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொறுப்பாளரும் யா ஒத்தக்கல் யா புதுப்பட்டியினுடைய விழா கமிட்டியிலான சிறுத்தை கட்சி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசனை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அதிக கைதட்டிய வீரர்களை
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் வெற்றி பெறுவதாக அறிவிக்கப்படுகின்றது.
எங்களது அழைப்பினை